Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி வந்து நம்ம ஒரு 2-3 வீடியோ போட்டோம். அந்த 2-3 வீடியோ பார்த்துட்டு பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷம். சார், சாய்ஸ் ஃபில்லிங் என்னான்னு நாங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தோம். நீங்கள் எப்படி வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எப்படி வந்து நிறைய சாய்ஸ் ஃபில்லிங் நல்ல காலேஜ் எப்படி சூஸ் பண்ணணும்னு நீங்கள் சொன்னது ரொம்ப டிப்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது போக வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்டதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எப்படி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் வந்து நிறைய டவுட்ஸ் ஆனால் வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து அவங்க எந்த காலேஜ் நல்ல காலேஜ், எந்த குரூப்பு, ஸோ அதனால வந்து அவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமலே இருக்காங்க. அதாவது ஒரு நல்ல காலேஜில் குரூப்பை காம்ப்ரமைஸ் பண்ணலாமா இல்லை குரூப்பை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம்னு அவங்க வந்து இன்னும் கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. ஸோ நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருந்தோம், நீங்கள் ஒரு 190க்கு மேலே இருந்தால் வந்து நீங்கள் காலேஜுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா 175 to 190க்குள்ளே வந்து நீங்கள் குரூப் அண்ட் காலேஜ் வந்து ஒரே மாதிரி ரேஞ்சில் பண்ணலாம்னு. பட் இருந்தாலும் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. ரைட், ஏன் வந்து இந்த வீடியோவை வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து இப்போ நான் ஷூட் பண்ணியிருக்கேன்னா, அக்கேஷனலாக வந்து லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இதோட ஈகராக இருந்தாங்க. ஸோ ரொம்ப வந்து போன வருஷம் வந்து நம்மகிட்ட வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி நிறைய நம்மகிட்ட கேட்டாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the நேரத்தில் வந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த அதாவது இது யார் அதிகமான தப்பு பண்ணாங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஹை மார்க் எடுத்தவங்க, அதுவும் குறிப்பாக வந்து ரவுண்ட் 1ல வந்த ஸ்டூடெண்ட்ஸ். ரவுண்ட் 1னாவே 180க்கு மேலே இருக்கிறவங்க தானே. அவங்கக்கிட்ட வந்து ஒன்று ரெண்டு விதம், ஒன்று அவங்களோட அறியாமையான்னு என்னன்னு தெரியல, இல்லை அதி மேதாவித்தனமான்னு தெரியல. ஏன்னா நம்ம இவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், நம்மளுக்கு கிடைக்காத காலேஜா வந்து கிடைக்க போகுது. அதுல 196, 197 இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கெத்தா இந்த காலேஜில் ஒரு 2 குரூப்பு, அடுத்த காலேஜில் ஒரு 2 குரூப்பு, ஒரு 5 சாய்ஸ் போடுவேன், எனக்கு கிடைக்காமலையா இருக்கும் அப்படின்னு வந்து அதி மேதாவித்தனம் பண்ணி அடி முட்டாளாகி அந்த கவுன்சிலிங்லேயே அவங்க வந்து சீட் கிடைக்காம போனாங்க. நம்ம அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய வீடியோவை வந்து ஆதாரம் இல்லாம பேசி பழக்கமே கிடையாது. ஆதாரத்தோட இப்ப நான் சொல்றேன், போன வருஷம் ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து 200ல இருந்து 179 வரை நடந்தது. ரைட், ரெண்டாவது ரவுண்டு வந்து 179க்கு கீழே இருந்து 142 வரை நடந்தது. இப்போ இந்த வீடியோல வந்து நான் ஒரு ப்ரூஃபோட காமிக்கிறேன். ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து 179லேருந்து ஆரம்பிச்சதுல, ஆனால் ரெண்டாவது ரவுண்டில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து சீட்டு கிடைக்காம அதி புத்திசாலித்தனம், அதி மேதாவி அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன், அடி முட்டாள், அந்த மாதிரி பையங்க பண்ண தவறுனால, சின்ன தவறுனால ரெண்டாவது ரவுண்டு, அதாவது 178க்கு கீழே இருக்கிற ரேஞ்ச் காலேஜ் தான் அவங்க எடுக்கிற மாதிரி இருந்தது. அதுலயும் ஒன்று ரெண்டு பேர் என்ன செஞ்சாங்கன்னா அதுலயும் தப்பு பண்ணி மூணாவது 142க்கு கீழே இருக்க காலேஜ் எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மெயின் வந்து என்னன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கான ஒரு அவேர்னஸ் இல்லை. ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், நீங்க உட்காந்து யோசிச்சுட்டு நீங்க ஒரு பேப்பர்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணி அப்படி பண்ணாதான் வந்து உங்களுக்கு என்னது ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பர்ஃபெக்டா பண்ணுவீங்க. ரொம்ப கேஷுவலா சாய்ஸ் ஃபில்லிங் 2 நாள் கொடுக்குறாங்களா, அன்னைக்கு சிஸ்டத்துல ஓபன் பண்ணி இந்த காலேஜ், இந்த காலேஜ், இந்த குரூப் அப்படின்னு நீங்க வந்து ஒரு 20-25 வரை நீங்க கரெக்டா போடலாம். அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு உங்க மைண்டுக்கு யாரோ ஒரு யூடியூபர் சொல்லியிருப்பாங்களா, இல்ல அந்த நேரத்துல வந்து ஒரு நடக்கும், ஒரு சிலவங்க வந்து ஒரு பிடிஎஃப் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க. இது தெரிஞ்சே நடக்கிற ஸ்கேம் கூட வச்சுக்கோங்க. அதாவது ஒரு 10-12 காலேஜ் நல்லதா காலேஜ் இருக்கும், ஊடால வந்து கொஞ்சம் சுமாரான காலேஜ் நேம் அண்ட் குரூப் அதுல வந்துடும். நீங்க வந்து ஆஹா ஃப்ரீயா வந்து நமக்கு ஒரு பிடிஎஃப் கிடைச்சிருக்கு, அதை பார்த்தே டைப் அடிப்பீங்க. 13வது 14வது காலேஜா சுமாரான காலேஜ் உள்ள நுழைச்சிருவாங்க, உங்களுக்கு அந்த காலேஜ் கிடைச்சிரும். ஹரியாத்தி நான் இந்த காலேஜ் நினைக்கவே இல்லையேன்னு கிடைச்ச பிறகு புலம்பி பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி ஆளுக்கு என்ன சொல்வீங்க, இல்லை வேணாம் நான் அடுத்த ரவுண்ட்ல போய் எடுக்கிறேன்னு. இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஸோ அதனால இப்போ நான் பேசினவுடனே ப்ரூஃப் வந்து நான் போன தடவை end of the round 1 முடிஞ்சவுடனே round 2 choice filling student allotment ஆன ஆர்டரே நான் வைக்கிறேன். அது எத்தனை பேர் ரவுண்ட் 2ல வந்து எடுத்தாங்க தெரியுமா? 475 பேர். என்னது 475 ஃபர்ஸ்ட் ரவுண்டு மாணவர்கள் அவங்க பண்ண சின்ன தவறுனால எந்த ரவுண்ட்ல போய் எடுத்தாங்க? ரவுண்ட் 2. ப்ரூஃப் பார்த்துடலாமா? இந்த பாருங்க.
இந்த இது வந்து போன தடவை வந்து கவுன்சிலிங் எப்படி நடந்துச்சுன்னா, ரவுண்ட் 1 வந்து 200 மார்க்லேருந்து 179 வரை நடந்தது. அதே மாதிரி ரவுண்ட் 2 வந்து 179லேருந்து 142 வரை நடந்தது. ரவுண்ட் 3 வந்து 142க்கு கீழே லாஸ்ட் மார்க் 77 கட் ஆஃப் வரை நடந்தது. போன தடவை எல்லாருமே வந்து அதிகமாக படித்து நல்ல மார்க் எடுத்து எதுக்கு தலை சிறந்த கல்லூரி சேர்றதானே அவங்களோட கனவு. அந்த மாதிரி வந்து ஹை மார்க் எடுத்த பசங்க வந்து ரொம்ப குழம்பி போயோ இல்லை வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லையோ இல்லை அதி மேதாவித்தனமாக என்னன்னு இல்லை தான் தோன்றித்தனம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு மீறி நம்ம போடுறது காலேஜ் 4 காலேஜ் 4 குரூப் தான் போடுவேன். அது இப்படிலாம் போட்டால் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து உங்களுக்கு not allotted வந்துடும். அப்படி not allotted ஆகி அந்த ரவுண்டில் சீட்டு கிடைக்காம ரெண்டாவது ரவுண்டு, அதாவது 179லேருந்து 142 வரை இருக்கிற பையங்க எடுக்க வேண்டிய காலேஜை போய் ரவுண்டு 1ல் 196, 92, 97 எடுத்த மாணவர்கள். இந்தாங்க, நான் எப்போவுமே ப்ரூஃப் இல்லாமல் பேசுறது இல்லை. இது போன வருஷம் ரவுண்ட் 2 அலாட்மெண்ட் ஆனால் அலாட்மெண்ட் யார் யாரோட லிஸ்ட்டு, யாரோட பேரை வந்து நம்ம ரிவீல் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க பண்ண தவறு வந்து அவங்கள வந்து நம்ம என்றைக்குமே வந்து இண்டிகேட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து அந்த பையனோட பேரை வந்து நாங்கள் மறைச்சி தான் வந்து நான் உங்கள் வீடியோவை நான் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு என்ன காரணம்னா அவங்க திருப்பி திருப்பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும்தான் எடுப்பேன்னு அடம் பிடிச்சனால. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்த பிரான்ச் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸாக தான் இருந்திருக்கு, புரியுதா? ஸோ அதனால ஒரு டாப் காலேஜில் வந்து குரூப்பை காம்ப்ரமைஸ் பண்ணும். இது எத்தனை பேர்? ஒரு பையன் ரெண்டு பையன் பண்ணது கிடையாது. இந்த மாதிரி பண்ணது எத்தனை பேர்னா சொன்னால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. 475 பேர். என்ன சார் 475 பேர் வந்து 191, 90, அதாவது 180க்கு மேலே இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்க பண்ண முட்டாள்தனத்தினால ரவுண்ட் 2ல் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து சுமாரான காலேஜில் போய் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுத்தாங்க. இந்த பார்த்துக்கோங்க, முதல்ல வந்து நம்ம ப்ரூஃபோட முதல் எடுத்த 197, 96 பார்த்துக்கிட்டே இருங்க, 94, 93, 92 பார்த்துக்கிட்டே இருங்க. எத்தனை வந்துகிட்டே இருக்காங்க, 190, 189, இது எல்லாமே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கு. 188, 88.5, 187.5, 87, 86, இந்த மாதிரி வந்து எத்தனை பேர்னா வந்து நம்ம என்ன சொன்னோம், 475 பேர் எடுத்திருக்காங்கன்னு சொன்னோம்ல. அந்த 475 பேர் பண்ண தவறு ரவுண்ட் 2ல் போய் வந்து அவங்க எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரவுண்ட் 2ல் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜஸும் பார்த்தீங்கன்னா அவங்க என்னது ஒரு சுமாரான அந்த காலேஜ் கோடு வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவங்க எடுத்த காலேஜ்லாம் சுமாரான காலேஜ். அப்படி வந்து என்னது 179 மார்க் வர, அந்த 179 மார்க் வரை எத்தனை பேர்னு இப்போ நம்ம பார்த்துருவோமா? இதுவரை எத்தனை பேர் இருக்காங்கன்னா இந்த பாருங்கள், நம்ம வந்து 179 வரை நிப்பாட்டியிருக்கேன். இது எத்தனை பேர்னா நம்ம இந்த பையனை பேரை மறைச்சிடும், 475 பேர். இந்த 475 பேர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா தங்களுடைய தவறுனால வந்து ரவுண்ட் 2ல் எடுத்து அவங்க மார்க்குக்கு தகுதி இல்லாத, என்னுடைய வேர்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க மார்க்குக்கு தகுதி இல்லாத காலேஜ் எடுத்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா ப்ராப்பர் சாய்ஸ் ஃபில்லிங் அவேர்னஸ் இல்லை. அதாவது யாரோ ஒருத்தவங்க மிஸ்லீட் பண்ணி இந்த நேரத்தில் வந்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்ப்ரெட் ஆகும். வாட்ஸ்அப்பில் வந்து சிஎஸ்சிக்கு ஐடிக்கு பெஸ்ட்டு காலேஜுன்னு சொல்லி ஒரு சில யூடியூபர் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சுமாரான காலேஜெலாம் ஊடால வச்சுருப்பாங்க. ஆனால் எடுத்த பிறகு தான் தெரியும் அது ரொம்ப சுமாரான காலேஜ்னு. அப்படி வந்து எடுத்த பிறகு ஃபீல் பண்ணி, இல்லை அது சுமார் கூட கிடையாது, மோசமான காலேஜு, நான் மறுபடியும் ரவுண்ட் 2ல் போய் வந்து ஒரு ஒரு எடுத்துக்கிறேன்னு சொல்லி வந்தவங்க. இதுலேயே நான் அடுத்தது ஒரு இது என்னன்னா, இதுலேயும் சரியாக சாய்ஸ் பண்ணாமல் ரவுண்ட் 3க்கு வந்த மாணவர்கள் இருக்காங்க.
அதனால வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால சாய்ஸ் ஃபில்லிங்கோட அவேர்னஸ் இல்லைன்னா எப்போதுமே என்னைய கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் உங்களுடைய டவுட்ஸை வந்து எனக்கு ஃபோன் பண்ணவங்க எல்லாத்துக்கும் தெரியும். நான் உங்களுடைய டவுட்ஸை வந்து எப்போவுமே கிளியர் பண்ணுவேன். இல்லை சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சாய்ஸ் ஃபில்லிங் நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 25 பேர்த்துக்கு மட்டும் ரவுண்ட் ஒன்ல ஒரு 25 பேர்த்துக்கு மட்டும் வந்து பெய்டு சர்வீஸில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுக்கலாம்னு இருக்கேன். அப்படி யார் யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்களோ என்னுடைய பர்சனல் மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ அதனால நான் திருப்பி திருப்பி சொல்றேன், உங்களுக்கு நார்மலா வந்து ஜூலை மாசம் தான் கவுன்சிலிங் இருக்கும். போக வந்து இப்போ என்ன இருக்கு, நீட்டோட ரிசல்ட் தடைன்னு சொல்லியிருக்காங்க. அது மேபி அது எப்போ வருதுன்னு நமக்கு தெரியாது. அது வர முதல்ல வந்து ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ், ஏன்னா அவ்வளோ அதிகமான மார்க் எடுத்து சுமாரான காலேஜ் போகக்கூடாது. ஏன்னா உங்க மார்க்குக்கான வேல்யூ வந்து உங்களுக்கே தெரியல. ஸோ அதனால வந்து பொறுமையா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எப்படி போடணும்னு நீங்க பழகிக்கோங்க. இதுக்கு மேல டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே என்னை கால் பண்ணுங்க. இல்ல சார், நீங்க தான் வந்து என்னை சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி கொடுங்க, நாங்க வந்து எங்களுக்கு புதுசா இருக்கு, நான் ரவுண்ட் ஒன்னுக்கு ஒரு 25 பேர்த்துக்கு தான் நான் பெய்டு சர்வீஸ்ல பண்ணி கொடுக்கலாம்னு இருக்கேன். அப்படி யார் யார் விருப்பப்படுறீங்களோ நீங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.